Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இருதயத்தின் பொக்கிஷம் என்ன? இன்றைய தியான வசனம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். தியானம். விசுவாசத்தின் தந்தையென்று அழைக்கப்படும் ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளையுடைய சீமானாயிருந்தான். தேவனால் உத்தமனும் சன்மார்க்கனும் என்று சாட்சி பெற்ற யோபு கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேகம் ஸ்திரீகளும் ஆண்டவர் இயேசுவுடனே கூட இருந்தார்கள். யூதர்களுக்கு பயந்ததால் இயேசுவுக்கு ரகசிய சீஷனாக இருந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு ஐஸ்வர்யவானாக இருந்தான். எனவே செல்வந்தனாக வாழ்வதில் தவறில்லை. நானும் அவர்களைப் போல செல்வத்தோடு தேவனை சேவிப்பேன் என்று சில விசுவாசிகளில் சிலர் கூறிக்கொள்வதை கேட்டிருப்பீர்கள். ஒருவன் தேவனுக்கு முன்பாக விசுவாசத்திலே ஆபிரகாமைப் போலவும் சோதனைகளிலே யோபுவைப் போலவும் இருந்தால் அது அவனுக்கு நன்மையாகவே இருக்கும். இப்படியாக வேதத்திலே குறிப்பிடப்பட்ட ஒரு சில ஐஸ்வர்யவான்கள் தேவனுக்கு பயந்திருந்ததால் அவருக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் உண்மையும் உத்தமமாக நடந்தார்கள். ஆனால் பொதுவாக யோபுவைப் போல சீமான்களாக இருக்கும் மனிதர்கள் சபைக்கு வரும்போது தங்கள் செல்வத்தினால் சபையை ஆண்டு கொள்ளும்படி கிரியைகளை நடத்துகின்றார்கள். உபத்திரவங்களில் மிகவும் சிறிதாகிய ஒன்றை கூட சகித்து கொள்ள முடியாத அவர்கள் எந்த வகையிலும் தாங்களோ தங்கள் குடும்பங்களோ முன்னுரிமைகளை பெற்றுக் கொள்ளாத விடத்து தங்களுக்கு ஏற்ற சபையை நாடி செல்கின்றார்கள். ஆனால் வேதத்திலே பெரும் சாட்சி பெற்ற பெயர்களாகிய யோபு, ஆபிரகாம், தாவீது என்ற செல்வந்தர்களோடே தங்களை ஒப்பிட்டு பேசிக்கொள்வார்கள். பிரியமானவர்களே, நியாய தீர்ப்பு செய்வது எந்த வகையிலும் எங்களுக்குரியதல்ல. ஆனால் தேவனையும் உலகப் பொருளையும் ஒருவன் சேவிக்க முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே அவனவன் தன் தன் இருதயத்தின் பொக்கிஷம் என்ன என்பதை ஆராய்ந்து அறிவது அவனவனுக்கு நன்மையை உண்டாக்கும். உயர்விலும் தாழ்விலும் போதுமென்கிற மனநிலையோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்து நினைவுகளை அறிகின்ற தேவனே, நான் இந்த உலகத்தின் செல்வத்தினால் உணர்வற்று போய்விடாதபடிக்கு என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.